கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். தாழ்மை குணம் கொண்டவங்களா இருக்கிறது வேற, தாழ்வு மனப்பான்மை கொண்டவங்களா இருக்கிறது வேற. தேவன் நம்மளை வச்சிருக்கக்கூடிய நிலையை குறித்து குறைவுபட்டு கொள்ளாம அதில் நிறைவா இருக்கணும். அதே போல தேவனால நமக்கு அதிகம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதை குறித்து பெருமை கொள்ளாம இருக்கணும். நமக்கு கிடைச்சிருக்கிறதுல அதிருப்தியும் நம்மக்கிட்ட இல்லாமல் மற்றவங்க கிட்ட இருக்கிறத பார்த்து பொறாமையும் வர்றது இயல்பாக இருக்கலாம். ஆனால் அது தேவனுடைய பிள்ளைங்க கிட்ட இருந்து நீங்க வேண்டிய ஒன்று. இப்படியாப்பட்ட குணாதிசயத்தோட ஜீவிச்சோன்னா நாம் தேவ சித்தத்துக்கு எதிராக வாழ்கிறவங்களா இருப்போம். இதை என்ன ஆழமாக இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திப்போம். ஒரு ஏழை ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தான். அவன் தன்னுடைய வீட்டு தேவைக்காக தினமும் ஆற்றுக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வர்றதை வழக்கமாக வச்சிட்டு இருந்தான். தண்ணி எடுத்துட்டு வர்ற அவன் 2 பானைங்களை வச்சிருந்தான். அந்த பானைங்களை ஒரு நீளமான குச்சியில 2 முனையிலையும் தொங்க விட்டு அந்த குச்சை தோள் மேலே சுமந்துட்டு வருவான். 2 பானையில ஒன்றுல சின்ன ஓட்டை ஒன்று இருந்துச்சு. அதனால ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு வர்றப்பெல்லாம் அந்த குறையுள்ள பானையிலிருந்து பாதி அளவு தண்ணீர் மட்டுமே தான் இருக்கும். குறையில்லாத பானைக்கு தன்னுடைய செயலை குறித்து ரொம்ப பெருமை. குறையுள்ள பானையை பார்த்து எப்பொழுதும் அதனுடைய குறைய கிண்டலும் கேலியும் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்படியே 2 வருஷம் போச்சு. கேலி பொறுக்க முடியாத பானை அதோடைய எஜமானை பார்த்து இப்படி சொன்னுச்சு, ஐயா, என் குறைய நினச்சி நான் ரொம்பவே கேவலமாக நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருக்குது. உங்களுக்கும் தினமும் என்னுடைய குறையால வர்ற வழியிலெல்லாம் தண்ணி சிந்தி உங்களுடைய வேலை பளு ரொம்ப அதிகமாக இருக்குதுல்ல. என் குறைய தயவு செஞ்சு நீங்கள் பார்த்து சரி செய்யுங்களேன் அப்படின்னு சொன்னுச்சு. அப்போ அந்த எஜமான் சொன்னானா, பானையே, நீ ஒன்று கவனிச்சியா? நம்ம வரக்கூடிய பாதையில் உன் பக்கத்தில் இருக்கக்கூடிய அழகான பூச்செடிகளை வரிசையாக கவனிச்சு பார்த்தியா? உன்கிட்ட இருந்து தண்ணி சிந்துறது எனக்கு முன்னாடியே தெரியும். அதனால்தான் வழி நெடுக பூச்செடியை விதைய விதைச்சி வச்சேன். அதை நீ தினமும் சிந்திய தண்ணீரால் இன்னைக்கு பெருசாக வளர்ந்து எனக்கு தினமும் அழகான பூக்களை கொடுத்துட்ருக்குது. அதை வச்சு நான் வீட்டை அலங்கரிக்கிறேன். மீதி உள்ள பூக்களை விற்று பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட பானை கேவலமாக உணர்றதை நிறுத்திடுச்சு. அடுத்தவங்க பேச்சை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய வேலையை கருத்தோட செய்ய ஆரம்பிச்சிச்சு. பிரியமானவர்களே, நம்மளுடைய தேவன் நம்மளை படைக்கும் போதே நம்மளுடைய நிறம், உயரம், இனம், மொழி, தகுதி, வசதி, அழகு, திறமைன்னு எல்லாத்தையும் வகுத்து வச்சிருக்கிறாரு. அவர் செய்யக்கூடிய எல்லாமே நேர்த்தியானது, அதுல குறை எதுவுமே இல்லை, அவர்கிட்ட அநீதியே இல்லை. ஆமாங்க, வேதம் சொல்லுது அவரிடத்தில் பட்சபாதம் இல்லைன்னு. அப்படி இருக்க தேவன் நம்மளை எந்த நிலைமையில வச்சிருந்தாலும் அதுல தீங்கு இருக்கிறதே கிடையாது. எல்லாத்தையும் அதனதின் காலத்துல ஏற்ற வகையில செய்பவர் தான் நம்மளுடைய தேவன். நம்மளை வச்சிருக்கக்கூடிய நோக்கம் நிச்சயம் மகிமைக்குரியதா தான் இருக்கும். இந்த அறிவு நம்ம கிட்ட இருந்தா நம்ம எப்பயும் நம்மளுடைய வாழ்க்கையில தாழ்வு மனப்பான்மையால ஆட்கொள்ளப்பட மாட்டோம். நம்ம கிட்ட குறை ஒன்று இருந்தாலும் அதை நன்மையா நடத்திடுவாரு தேவன். அதை அறியறதுக்கு நாம தேவன் கிட்ட காத்திருக்கிறது ரொம்பவே அவசியம். நமக்கான தேவ சித்தத்தை அறிஞ்சு நமக்கு நியமிச்சிருக்கக்கூடிய ஓட்டத்துல நிறைவா ஓடுவோம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்னு 2 கொரிந்தியர் 12:9 சொல்லப்பட்டது போல அவர் நமக்கு போதுமான கிருபையை கொடுத்திருக்கிறாரு. நம்ம எதை பத்தியும் கவலைப்படாம நமக்கு இருக்கக்கூடிய பலவீனங்கள்ல நாமும் கூட ரொம்ப தைரியமா வாழலாம். எல்லாவற்றையும் நேர்த்தியா நடத்தக்கூடிய தேவனுடைய பிள்ளைங்க நாமன்ற விசுவாசம் நம்மளை சீரா நடத்தட்டும். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.